நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் சுப்பிரமணியா அறிவியல் மற்றும் கலைக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழாவில் பாரம்பரிய உடையுடன் மாணவ மாணவிகள் பங்கேற்று வள்ளி கும்மி ஆட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தாளையத்தில் செயல்பட்டு வரும் சுப்பிரமணிய அறிவியல் மற்றும் கலைக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா பதினாறாம் ஆண்டாக விமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாரம்பரியமிக்க திருவிழா போன்று வளையல் கடைகள், பஞ்சு மிட்டாய் கடைகள் அமைக்கப்பட்டது. மாணவர்களுக்கு கிராமிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து வள்ளி கும்மி ஆட்டத்தை ஆடியும் மாணவர் மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்தனர். மேலும் வள்ளி கும்மி ஆட்டம், கபடி போட்டி, இளவட்டம், கல் தூக்கும் போட்டி, ரேக்லா போட்டிகள் மாணவர்கள் ஆர்வத்தை காட்டி வந்தனர். மாணவர் மாணவியர் பாரம்பரிய உடையணிந்து வேஷ்டி மற்றும் சேலையில் அணிந்து பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். கல்லூரியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமத்துவ பொங்கல் வைக்கப்பட்டு தைத்திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.